அன்பான விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, மக்காச்சோள பயிரில் வந்து உர மேலாண்மை. ஏன்னா வந்து இப்போ சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லாரும் வந்து மக்காச்சோளம் எல்லா கடைகளிலும் மக்காச்சோளம்னு ஆரம்பிச்சுது. அந்த பயிரை வந்து நம்ம எப்படி வந்து அதிக மகசூல் எடுக்கணும், சிறந்த உர மேலாண்மை முக்கியம். எந்த பயிராக இருந்தாலும் பூச்சி நோய் தாக்குதல் எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு வந்து உர மேலாண்மை முக்கியம். ஏன்னா வந்து உரம் நம்ம கரெக்டாக கொடுத்தா தான் வந்து நமக்கு வந்து மகசூல் வந்து yield வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அனைத்து மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மக்காச்சோள சாகுபடி வந்து அதிகரித்து வருது. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருப்பூர், தாராபுரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பெரம்பலூர், அரியலூர் அரியலூர் சவுத்து பார்த்தீங்கன்னா விருதுநகர், திண்டுக்கல் போன்ற எல்லா மாவட்டங்களையும் வந்து இப்போ வந்து இந்த மக்காச்சோள பயிர் வந்து அதிகமாக வந்து பயிரிட்டு வர்றாங்க. இது வந்து மக்காச்சோள பயிர் அதிகமாக பயிரிட்டு வர்றதுனால என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நல்ல வந்து விலை இருக்குது. வெவ்வேறு உர நிறுவனம் வந்து சிறந்த ஹைப்ரிட்ஸை கண்டுபிடிச்சி வச்சுருக்கனால நல்லா வந்து yield கிடைக்கிது. அதோடு இல்லாமல் price வந்து பொதுவாக வந்து கிலோவுக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் கடந்த ஒரு நாலஞ்சு வாரம் வருஷங்களாக வந்து இதே விலை கிடைக்கிறனால பெருவாரியான விவசாயிகள் வந்து இந்த பயிர் போடுறதுனால அதிகமான வந்து நமக்கு மகசூல் கிடைக்குது, ப்ளஸ் yield வருதுன்னு இதுக்கு போகிறாங்க. அப்போ வந்து இது வந்து இந்த வருஷமும் வந்து மக்காச்சோளம் வந்து அதிகப்படியாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து மிக முக்கியமாக மக்காச்சோளத்தில் என்னென்னா வந்து இதில் ஆண் பூ பெண் பூன்னு ரெண்டு இருக்குது, அதை தெரிஞ்சுக்கோங்க. இது பெ பெருசாக இது வந்து புரோட்டாண்ட்ரி அப்படிம்பாங்க. இது சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். புரோட்டாண்ட்ரின்னா என்னென்னா வந்து நம்ம மக்காச்சோளத்தில் வந்து சோளம் இங்கே இருக்கும், மேலே இந்த மாதிரி இருக்கிறது வந்து டெஸ்ஸல்பாங்க. இதுதான் ஆண் பூ, இது சோளம் வைக்கிறது வந்து பெண் பூ. இப்போ புரோட்டாண்ட்ரி அப்படின்னா என்னது, ஆண்ட்ரிசியம் வந்து முன்னாடி வரும். ஆண்ட்ரிசியம்னா ஆண், ஆண் பூ வந்து முதல்ல வந்து பூக்கும், ரெண்டாவது பெண் பூ பூக்கும். இதனால என்னென்னா வந்து சுய மகரந்த சேர்க்கை, தன் மகரந்த சேர்க்கை வந்து செய்கிறது வந்து தடைபடுகிறது. இது வந்து அயல் மகரந்த சேர்க்கை உள்ளது. அதனால இது முதல்ல வந்துடுறதுனால இது ஆண் பூ வந்து இந்த பெண் பூ மேலே விழுந்து அப்புறம் வந்து இங்கே வந்து காப் வைக்கும். மக்காச்சோளம் வந்து நம்ம பயிர் வருது. இது சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக. இதோட பார்த்தீங்கன்னா வந்து நம்ம என்னென்ன அடுத்து என்னென்ன உரம் போடணும்னு பார்ப்போம். மூணாவது நாளில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அடி உரம் போடுவோம். மொத்தம் நான் உர அளவு சொல்லிடுறேன். நம்ம உர அளவு வந்து ஏற்கனவே எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்றது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மொத்த உர அளவு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நூறு, நூற்றி இருபத்தஞ்சி, முப்பது, முப்பதுங்க. அதாவது வந்து கரெக்டாக சொல்லிடுறேன், நூறு முப்பது முப்பது என்பிகே தலைச்சத்து. முழு பயிருக்கும் இதுதான் தேவை. தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. இதை எப்படி நம்ம பிரித்து வைக்கிறோம் அப்படின்றது முக்கியமானது. இப்போ நம்ம ஏற்கனவே தெரியும், எண்ணு நூறுனா அது urea எவ்வளோ வேணும், டூ பாயிண்ட் டூ. அதால் பெருக்கணும்னா மொத்த urea எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். அது இரநூத்தி பதினாறு கிலோ. அடுத்து potash பாஸ்பரஸ்க்கு பார்த்தீங்கன்னா எதால் பெருக்கணும், ஆறு புள்ளி ரெண்டு. ஆறு புள்ளி ரெண்டாக பார்த்தீங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் எவ்வளோ போடணும்னு நமக்கு தெரிஞ்சிடும். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் எவ்வளோ வருது, ஐம்பது கிலோ வருதுன்னு நினைக்கிறேன். ஐம்பது கிலோ கரெக்டு, ஐம்பது கிலோ வரும். அடுத்து இது வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸால் பெருக்கணும்னா இது வந்து ஐம்பது கிலோ வரும். ஸோ இது ரெண்டுமே வந்து நமக்கு முக்கியம். இது வந்து single super phosphate one point சிக்ஸால் பெருக்கணும்னா ஒரு நிமிஷம் இருங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நூறு முப்பது முப்பதுங்க என்பிகே. இது வந்து urea வில் வந்து நாற்பத்தாறு பர்சன்ட் இருக்கனால அதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி ரெண்டால் பெருக்கணும். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டில் வந்து முப்பது இருக்கனால அதில் வந்து பதினாறு பர்சன்ட் இருக்கிறனால ஆறு புள்ளி ரெண்டால் பெருக்கணும். மியூரேட் ஆஃப் potash வந்து அறுபது சதவீதம் இருக்கிறனால அதை வந்து ஒன்று புள்ளி ஆறால் பெருக்கணும். அப்படி பெருக்கும்போது நூறு ரெண்டு புள்ளி ரெண்டால் பெருக்கணும்னா இரநூத்தி பதினாறு, நூற்றி எண்பத்தாறு கிலோ. இது ஐம்பது கிலோ சூப்பர் பாஸ் potash தேவைப்படுதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தலைச்சத்து தான் நமக்கு அதிகம் தேவை. நம்ம ஏற்கனவே வாழை போன்ற பயிர்கள்லாம் பார்த்திங்கன்னா சாம்பல் சத்து மிக அதிகமாக தேவைப்படும். இதில் பார்த்திங்கன்னா மூணு மடங்கு தலைச்சத்து தேவை, ஒரு மடங்கு தான் வந்து பாஸ்பரஸ் சத்தும் மணிச்சத்தும், ஒரு மடங்கு சாம்பல் சத்து தேவை. இந்த இரநூத்தி பதினாறு கிலோ urea நூற்றி எண்பத்தாறு, அதாவது ஏறத்தாழ நாலு மூட்டைன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு நாலு மூட்டை, இது ஒரு நாலு மூட்டைன்னு கூட வச்சுக்கலாம். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டு ஒரு மூட்டை potash, இது இருந்தால் போதும். இதை எப்படி பிரித்து வைக்கணும் அப்படின்றதான் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம அடி உரம் போடும்போது வந்து முதல்ல வந்து நம்ம அடி உரம் போடுறோம் பார்த்தியா, அதில் வந்து நம்ம கால்வாசி வந்து வச்சிடணுங்க. அடி உரம் போடும்போது ஐம்பத்தி நாலு கிலோ கால்வாசின்னு வரும்போது அடி உரம் இல்லையா, அடி உரம் போடும்போது கால்வாசி ஐம்பத்தி நாலு கிலோ urea, அதாவது ஒரு மூட்டை urea. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நூற்றி எண்பத்தேழு kilo S S P single super phosphate அடி உரத்துலேயே மொத்தமாக போடணும். ஏன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டு கரைஞ்சி பயிருக்கு கிடைக்கிறதுக்கு லேட் ஆகும். மியூரேட் ஆஃப் potash அதுவுமே வந்து ஒரு மூட்டை அடி உரமாக போட்டணும். இது வந்து முதல்ல அடி உரம் போடும்போது என்னென்னா ஒரு மூட்டை urea, நாலு மூட்டை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், ஒரு மூட்டை potash, இது வந்து அடி உரமாக போட்டணுங்க. அடுத்து வந்து இருபத்தஞ்சு நாள் கழித்து இருபத்தஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ நூற்றி எட்டு கிலோன்னு வச்சுக்கோங்களேன் urea போடணும் இருபத்தஞ்சு நாளில். இப்போ இதுவும் இதுவும் தேவையில்லை. அடுத்து நாற்பத்தஞ்சு நாள் பிறகு ஒரு மூட்டை urea போடணும். அப்போ இது வந்து இரநூத்தி பதினாறு கிலோ வந்துடுது. இப்போ இது ஒரு மூட்டை, ரெண்டு மூட்டை, ஒரு மூட்டை, மொத்தம் நாலு மூட்டை urea வரணும். urea வை மட்டும்தான் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி ரெண்டு தடவை போடணும். அடி உரம் போடும்போதே உங்களுக்கு யூரியாவும் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டும் பொட்டாசும் போட்டு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் தேவைப்படாது. இதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மக்காச்சோளத்துக்கு நம்ம அதிக அளவிலான என்ன உரம் தேவை அப்படின்னா தழைச்சத்து தான் தேவை. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு பயிருக்கும் உரத்தில் வந்து நம்ம எந்த உரம் அதிகமாக தேவை, தழைச்சத்து தேவையா, மணிச்சத்து தேவையா, சாம்பல் சத்து தேவையா தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம போடக்கூடிய உரங்கள் மூலியமாகவே நம்ம அதிகப்படியான பணத்தை சேகரிக்க முடியும். இப்போ வந்து நீங்கள் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபத்தஞ்சு நாளில் போடும்போது நம்ம கூட வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் சேர்த்துக்கலாம். நுண்ணூட்ட சத்து வந்து பத்து கிலோ பத்து கிலோ மூட்டை சேர்த்து போடலாம். அல்லது வந்து போராக்ஸ் சேர்த்துக்கலாம். போராக்ஸ் அஞ்சு கிலோ சேர்த்துக்கலாம். மக்னீசியம் சல்பேட் வேணும்னா அஞ்சு கிலோ சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உரத்தை நம்ம சேர்க்கறது மூலியமாக வந்து நம்ம அதிகப்படியான மணி வைக்கிறதுக்கும் வெயிட் வைக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். தேவையில்லாமல் நம்ம டிஏபியோ தேவையில்லாமல் கொண்ட எம்ஓபியோ நிறைய நிறையா கொட்டுறதுக்கு பதிலாக நம்ம நுண்ணூட்ட சத்துக்களை அதிகமாக சேர்க்கும் பொழுது நமக்கு மகசூல் அதிகமாக வரும், yield அதிகமாக வருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தவிர வந்து பூச்சிகள் வரும், நோய் வருங்க. பூச்சிகள் ஒன்றும் இல்லை, ஹெலிகோவர்ப்பான்னு சொல்லக்கூடிய புழு, படைப்புழு இருந்துச்சுன்னா நம்ம இமாமெக்டின் அப்படின்ற மருந்து இருக்குங்க. அது வந்து பத்து கிராம் ஒரு டேங்க்குக்கு சேர்த்துக்கலாம். கூட வந்து குளோரி பைரிபாஸ் சேர்த்துக்கலாம். குளோரி பைரிபாஸ் குளோரி பைரிபாஸ் மருந்து ரெண்டரை மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு சேர்த்துக்கலாம். நோய் அதிகமாக இருந்துச்சுன்னா நோய் மருந்து என்னென்னா கான்டாப்னு ஒன்று இருக்குது, ஹெக்ஸகோனசோல் ஹெக்ஸகோனசோல் இது வந்து ரெண்டு மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு சேர்த்துக்கலாங்க. சிம்பிளாக முடிஞ்சிடும் இந்த இது மருந்துச்சுன்னா. பூச்சி மருந்து, நோய் மருந்து. களைக்கொல்லிக்கு வந்து உங்களுக்கு மூணாவது நாள் தெரியும். விதை போட்டு மூணாவது நாளே atrazine அப்படின்ற களைக்கொல்லியை வந்து நம்ம தெளிச்சிட்டோம்னா இது வந்து களை முளைப்பதற்கு முன்னாடி உள்ள தெளிக்கக்கூடிய களைக்கொல்லி, இது தெளிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம உரத்தில் பாதியை நம்ம மிச்சப்படுத்திடலாம் பாதி காசை. அதே மாதிரி வந்து பூச்சி மருந்தில் வந்து சிம்பிளான கம்மியான செலவில் பூச்சி மருந்து போட்டு பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து களைக்கொல்லி கட்டாயமாக அடித்தோம்னா நமக்கு பெருமாறியான அதிகப்படியான மகசூல் வரும். மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைன்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொண்டீங்கன்னா நான் வந்து என்னால் முடிந்த தெரிந்த விஷயங்களை சொல்லிக் கொடுப்பேன். தெரியாட்டினா யார்ட்டாவது கேட்டு கூட உங்களுக்கு சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.